முன்னாள் ஜனாதிபதி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய முன்னாள் ஜனாதிபதி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் மரியாதைக்குரிய அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய சுகத்தை பற்றி விசாரிச்சுட்டு இங்கே வந்தேன். இன்று இந்த நாடகத்தை நான் காண வேண்டும் என்று அருமை சகோதரர் ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் தொடர்ந்து என்னை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு சுதந்திர நாள். காலையில் செங்கோட்டையில் நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய நாள். அதில் அது முடித்து மாலையில் மரியாதைக்குரிய ஜனாதிபதி அவர்கள் எல்லா அமைச்சர்களுக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் இன்னைக்கு விருந்து கொடுக்கக்கூடிய நாள். அதனால் வர்றது சிரமம் அப்படின்னு இல்லை, வந்து நீங்கள் பார்க்கணும். காந்திஜியினுடைய ரோலையும் நேதாஜியினுடைய ரோலையும் இதில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், இது பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னாங்க. காலையில் கொடியேற்ற நிகழ்ச்சியை முடிச்சுட்டு உடனடியாகவே இங்கே வர இருந்தேன். மருத்துவமனையில் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் மரியாதைக்குரிய அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய சுகத்தை பற்றி விசாரிச்சுட்டு இங்கே வந்தேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்த பின்னாடி இதை செய்ய முடியும், ஒரு நாடகத்தில் மட்டுமல்ல, நாடக கலைஞர்கள், திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் நினைத்த காரணத்தினாலே தான் நாடு முழுக்க மிகப்பெரிய மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை இதற்கு முன்பாகவும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த தாக்கம் ஐம்பது வருஷமாக இருக்குது. இன்றைக்கு மாற்றம் வர வேண்டும் என்று சொல்கிறாங்க. அதில் அந்த வசனத்தில் கடைசியில் ஒரு விஷயம், ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு நமோ அப்படின்னாங்க, இருக்கணும் அப்படின்னாங்க. அதனால் மாற்றங்களை இந்த துறையின் மூலமாக கொண்டு வர முடியும். அதில் அந்த மாற்றத்தில் அந்த கருத்தில் எனக்கு கொஞ்சம் மாறுபாடுகள் உண்டு. பணம் கொடுத்து நல்லது நடந்தாலும் கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நாடு நல்லா இருக்கணும்னு சொன்னால் எப்படி வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்த நாடகத்தில் காமிச்சிருக்கிறாங்க. மரியாதைக்குரிய ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார்கள். நான் வந்து சினிமா பார்த்து பல ஆண்டுகள் ஆகுது, நாடகம் பார்த்து ஏறக்குறைய பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய எஸ் வி சேகர் அவர்களுடைய ஒரு ட்ராமாவில் கடைசியில் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்க முடிஞ்சது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இது முழுக்க இருக்கணும், இதுக்காகவே வந்திருக்கிறேன், இதுக்காகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்த்த பின்னாடி இவ்வளோ சின்ன அரங்கத்தில் இதை போட்டிருக்காங்களே, இதை ஏன் இன்னும் பெரிய அளவில் கொண்டு போகக்கூடாது? காந்திஜியினுடைய தத்துவமும் நேதாஜியினுடைய தத்துவமும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பூமி ஆன்மீக பூமி, ஆன்மீகம் தழைத்த பூமி, தழைத்து கொண்டிருக்கக்கூடிய பூமி, இன்னும் தழைக்கும் பூமி. அதெல்லாம் இதில் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குது இந்த நாடகத்தில். இதில் ஒவ்வொருத்தரையும் பாராட்டணும். இதில் ஒருத்தரை சொல்லிட்டு இன்னொருத்தரை விட முடியாது. ஒவ்வொரு கலைஞர்களும் மிக மிக அற்புதமாக அவர்கள் தன்னுடைய கடமை செய்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். இல்லை, நான்லாம் பேசுகிறத விட அண்ணன் ராதாரவி சகோதரிகள் இவங்கெல்லாம் பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை விட நுணுக்கங்கள் உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்க முடியும். எதுவாக இருந்தாலும் மேடையில் இருக்கின்ற அனைத்து கலைஞர்களுக்கும் அவங்க வைத்திருக்கக்கூடிய கடைசியில் வச்ச ஒரு விஷயம், இன்னும் ஒரு அஞ்சு ஆண்டுக்கு நம்மோ அப்படின்னாங்க. அது போதுமாங்கிறத யோசிச்சு பாருங்க. நாடு நன்றாக இருக்க வேண்டும், தமிழகம் மகோன்னதமான ஒரு நிலைக்கு வர வேண்டும். இதில் ரெண்டு கருத்து, ஒன்று அமைதியான ஜனநாயகம், இன்னொன்று நேதாஜினுடைய போக்கில் அது கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காமிச்சிருக்கிறாங்க. அது இதோடு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தோடு ஒப்பிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மிக மிக மோசமான ஆபத்தான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதை நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன், இது உண்மையான ஒன்று. அதிலிருந்து மீள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால், அதுக்கு நாம் சில முடிவுகள் எடுத்தாகணும். அதுக்கு அருமை சகோதரர் ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடைய இந்த நாடகம் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் என்று நம்புகின்றேன். இங்கே அம்மா இருக்கிறாங்க, அவருடைய பாதங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அறுபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து எந்த நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அது அப்படியே இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். இறைவனுடைய அருளால் இந்த நாடக குழுவைச் சேர்ந்த அத்தனை பேரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று என்னுடைய பிரார்த்தனைகளை தெரிவித்துக் கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.